இப்போ சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோஷம்னா அதுக்கு பரிகாரம் பண்ணா சரியா போயிடும்னு சொல்லுவாங்க. சில தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணாலும் சரியாகாத விஷயம்னு ஒன்று இருக்குது, புரியுதுங்களா? அதுல நம்ம இப்ப பார்க்க போற அமைப்பு பார்த்தீங்கன்னா தோஷம். அதாவது முதல்ல தோஷத்தை தரக்கூடியவர் யாருன்னா பாவக அதிபதி. எந்த பாவகத்தை நம்ம பார்க்குறோமோ, தொழிலா 11ஆம் அதிபதியை பார்க்கணும், கல்யாணமா 7ஆம் அதிபதியை பார்க்கணும், குழந்தையா 5ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த மாதிரி பாவக அதிபதி கூட்டல் பாதக அதிபதி. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம் பாதக அதிபதினா யாருன்னு. பாதக அதிபதி கூட்டல் 8ஆம் அதிபதி. இந்த அமைப்புக்கு புரியுதுங்களா? இந்த அமைப்பிற்கு ஆட்களுக்கு பரிகாரம் பண்ணவே முடியாது. பரிகாரம் பண்ணாலும் அனுபவித்தே தீர வேண்டிய விஷயங்கள். அந்த பிரச்சனையை இவங்க சால்வே பண்ண முடியாது. நாங்களும் நிறைய கோவிலுக்கு போயிட்டோம், எங்களுக்கு வந்து இன்னும் தொழில் முன்னேற்றமே அடைய மாட்டேங்குது, தொழிலில் வந்து நஷ்டங்கள் ஏற்படுது, பணப்பிரச்சனை, பல விதமான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்கிறவங்க. அதே போல் குழந்தை இன்மை, நாங்கள் எவ்வளவோ ஒரு விஷயம்லாம் பார்த்துட்டோம், ஆனாலும் எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்களாம் அதில் கொஞ்சம் கவனிங்க. என்ன பண்ணலான்றதை சொல்கிறேன். முதல்ல ஒரு துலா லக்னத்துக்கு பார்ப்போம். இந்த லக்னத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா 11ஆம் அதிபதியே பாதகாதிபதி, அதாவது சூரியன். இப்போ இவருக்கு 8ஆம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். சுக்கிரனே 8ஆம் அதிபதி. இப்போ இந்த ஜாதகத்துடைய முழு விவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி யாரோ அவரே இவருக்கு 8ஆம் அதிபதியா வந்துடுறாரு. இந்த 8ஆம் அதிபதிக்கும் சூரியனுக்கும் தொடர்பு பெற்றால் இவருக்கு விதியை அனுபவித்தே தீர வேண்டும், ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி மாசத்துல பிறக்காருன்னு வச்சுப்போம். அப்போ சூரியன் ரிஷபராசி மண்டலத்துல சூரியன் இருப்பார். இந்த சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா 6வது பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார். லக்னாதிபதி சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் புதனும் பாத்தீங்கன்னா சூரியன் கூடவே தான் இருப்பாங்க. அவர் 2 கட்டம் 3 கட்டத்துக்கு நடுவுலயே தான் சுத்தி சுத்தி இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 6ல போய் சுக்கிரன் இருக்காருன்னு வைங்க. ஏன்னா ஒரு 3 கட்டத்துக்குள்ள 2 கட்டத்துக்குள்ளே தான் இருப்பாங்க இவங்க சுக்கிரனும் புதன்லாம் எல்லாருமே. இப்போ நம்ம பார்க்க போற விஷயம் பார்த்தீங்கன்னா, இவர் 8வது இடத்துல போய் பாதகாதிபதி உட்கார்ந்துடுறாரு. ஒண்ணு, இந்த அஷ்டமாதிபதினு சொல்ற சுக்கிரன் 6ல போய் உட்கார்ந்துடுறாரு. இப்ப இவருக்கு இந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு ராசிக்காரருக்கு சுக்கிர தசை சிறப்பாகவே இருக்காது. சுக்கிரனே அஷ்டமாதிபதியா வந்துறதுனால சுக்கிர தசை இவருக்கு இருக்காது. இன்னொன்னு, சுக்கிர தசை சுக்கிர புக்தியில பார்த்தீங்கன்னா இவருக்கு அதிக விதமான விபத்துக்கள் ஏற்படும். கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைனா இவருக்கு சுக்கிரனே தராரு. யோகாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது துலா லக்னத்துக்கு யோக அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். இவருக்கு அஷ்டமாதிபதியா போனதுனால நல்லது செய்ய வேண்டிய கிரகம் கெடுதல் பண்ணுது. அது இல்லாம இந்த கிரகத்துக்கு அஷ்டமாதிபதி சொல்லக்கூடிய இடத்துல பாதகாதிபதி போய் உட்கார்றதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா பிரச்சனை ஜாஸ்தி ஆகும். இவர் சாதாரணமா ஒரு சின்ன மருத்துவமனையில போய் சேர்ந்து சரியாக வேண்டிய விஷயம் ஒரு பெரிய மருத்துவமனையில போயிட்டு சம்பந்தமே இல்லாம நிறைய செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. உதாரணமா சொல்லணும்னா, ஒரு சாதாரண ஒரு சளிக்கு ஒரு 2 நாள் வீட்டுல வைத்தியம் பார்த்தா சரியாகக்கூடிய சளிக்கு ஒரு பெரிய மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி கொண்டு போய் விடுவாரு. அதாவது பொருள் இழப்பு, பொருள் விரயம்னு சொல்லலாம். இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களிடம் பிரச்சனை. ஏன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் பெண் கிரகம்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு கலத்திரகாரகன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன்.
இது ஒரு ஆண் ஜாதகமா இருந்ததுன்னா கணவன் மனைவியிடையே நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த ஆணுக்கு சொல்லக்கூடிய தந்தைன்னு சொல்லக்கூடிய சூரியனுக்கும் இந்த பெண்ணுன்னு சொல்லக்கூடிய மனைவிக்கும், அதாவது மாமனாரை சரியா பார்த்துக்காததுனால ஒரு பிரச்சனையை இந்த கணவன் மனைவி சண்டை ஜாஸ்தியாகும். இதனால கணவன் மனைவி பிரியக்கூடிய நிலைமையும் ஏற்படுது. இந்த மாதிரியான உங்களுக்கு ஏதாவது ஜாதகத்துல பிரச்சனை இருந்தால் இந்த அஷ்டமாதிபதி பார்க்கக்கூடிய இடத்தை வந்து போய் இருந்து அமர்ந்த இடத்துக்கும் பரிகாரம் செய்தா பிரச்சனை ஜாஸ்தியாகும். நீங்க அன்னதானம் அந்த மாதிரியான உதவி செய்வதில் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது இதனுடைய வீரியம் குறையுமே தவிர்த்து பிரச்சனை தீராது. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்கள் இருந்தால் அதை எப்படி நிறைவேற்றி கொண்டு செல்வது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.